Let me turn to a verse in Lamentations in chapter 3. It
புலம்பல் 3ஆம் அதிகாரம்
says in verse 27,
27ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம்.
it's good for a man that he should bear the yoke in his youth.
தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது.
Let him sit alone and be silent, since he has laid it on him.
அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்க கடவன்.
Let him put his mouth in the dust, perhaps there is hope.
நம்பிக்கைக்கு இடமுண்டோ என்று தன் வாயை தூளில் நிறுத்துவானாக.
<clears throat> When God allows a child to be born in the world, he also has a plan and purpose for that child.
தேவன் ஒரு குழந்தையை இந்த உலகத்திலே பிறக்க செய்யும் பொழுது அதோடு கூட அந்த குழந்தைக்கென்று ஒரு திட்டத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறார்.
And only God can show that to you.
அதை தேவன் மட்டுமே உங்களுக்கு காண்பிக்க முடியும்.
You must believe that God has a plan for your life which was determined before you were born.
நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே தேவன் உங்களுக்கென்று தீர்மானித்திருக்கிற ஒரு திட்டம் உண்டு என்பதை நீங்கள் நம்ப வேண்டும்.
And the way you respond to what God is speaking to you in your young days will determine whether that plan will be fulfilled or not.
உங்களுடைய இளம் நாட்களிலே தேவன் அவ்வப்பொழுது பேசுகிற காரியங்களுக்கு நீங்கள் எப்படி கீழ்ப்படுகிறீர்கள், எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அந்த தீர்மானம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று நாம் சொல்ல முடியும்.
God wants us to be available to Him right from the time we are young.
நீங்கள் இளம் பிராயத்திலிருந்தே தேவனுக்கென்று எப்பொழுதும் தயார் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார்.
So, Jesus said, "Take my yoke upon you."
என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சொன்னார்.
And here it says it's good for a person to bear that yoke when he's young.
ஆனால் குறிப்பாக இளம் பிராயத்திலே நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது என்று இங்கே வாசிக்கிறோம்.
And one result of that bearing that yoke will be we may go through some difficulties and sufferings in our younger days.
இந்த நுகத்தை சுமப்பதன் பலனாக ஒரு காரியம் இருக்கிறது. உங்களுடைய வாலிப நாட்களிலே சில கஷ்டங்களுக்குள்ளாக கடந்து செல்ல நேரிடும்.
And if you want God's plan to be fulfilled, we have to humble ourselves under that yoke.
தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று விரும்பினால் அந்த நுகத்துக்கு உங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும்.
So it says here, let this young person, verse 29, put his mouth in the dust.
தூளிலே தன்னுடைய முகத்தை வைத்து அவன் காத்திருக்க கடவன் என்று பார்க்கிறோம்.
And if he is smitten by somebody, verse 30, let him give his cheek to the smiter.
யார் தன்னை அடிக்கிறவனுக்கு தன் கன்னத்தை காட்டட்டும் என்று அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம்.
And it's all right even if you are reproached, let him be filled with reproach.
நிந்தை வந்தாலும் பரவாயில்லை, நிந்தையினாலே நிறைந்திருக்கட்டும்.
Because ultimately, the Lord will fulfill his plan for his life.
ஏனென்றால் கடைசியாக முடிவிலே தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி விடுவார்.
When Jesus spoke about taking the yoke in Matthew 11 and verse 29,
மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே தம்முடைய நுகத்தை எடுக்கக்கூடிய காரியத்தை குறித்து பேசுகிறார்.
he said, "Take my yoke upon you and learn from me,
என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள்,
because I am gentle and humble in heart,
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்,
and you shall find rest for your souls."
உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
So, taking the yoke of Jesus upon us, we have to learn from him the way he humbled himself in different circumstances when he was young.
இயேசு தன்னுடைய இளம் பிராயத்திலே வித்தியாசமான சூழ்நிலைகள் வரும்பொழுது எப்படி நடந்து கொண்டார் என்பதை நாம் பார்ப்பதன் மூலமாக அவருடைய நுகத்தை நாம் ஏற்பது எளிதாயிருக்கும்.
So, from your earliest youth, you must seek to make Jesus your example.
ஆகவே நீங்கள் சிறியவர்களாக இருக்கும் பொழுதே இயேசுவை உங்களுக்கு மாதிரியாக நீங்கள் கொள்ள வேண்டும்.
You see, we read in John chapter 7 that he had brothers who did not believe in him.
யோவான் 7ஆம் அதிகாரத்திலே அவரை நம்பாத அவருடைய சகோதரர்கள் இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம்.
Jesus had 4 brothers and 2 sisters in his house.
இயேசுவுக்கு தன்னுடைய வீட்டிலே 4 தம்பிகளும் 2 தங்கைகளும் இருந்தார்கள்.
And it says in John 7:5, his brothers didn't believe in him.
யோவான் 7:5 அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசிக்கவில்லை என்று நாம் பார்க்கிறோம்.
Now, God the Father planned the entire education of Jesus on this earth.
இயேசு இந்த பூமியிலே இருக்கும் பொழுது அவர் கற்றுக்கொள்ள வேண்டிய சகல காரியங்களையும் தேவன் முன்னதாகவே தீர்மானித்திருக்கிறார்.
And that plan was that he should go through all this difficult type of situation in his home.
தன்னுடைய குடும்பத்திலே கூட வீட்டிலே கூட இவ்விதமான கஷ்டமான சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து செல்ல வேண்டும் என்பதும் தேவனுடைய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது.
You see, God could have arranged Jesus to be in a home where maybe he was the only child of Mary.
மரியாளுக்கு தான் ஒருவர் மட்டுமே மகனாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பிதாவானவர் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்திருக்கலாம்.
Then life would have been very easy,
அப்படியென்றால் வாழ்க்கையானது மிகவும் சுமூகமாக இருந்திருக்கும்.
where, you do what you like and you get everything you want because you're the only child.
ஒரே பிள்ளையா இருக்கிறபடினாலே விரும்புகிறதை செய்யலாம், விரும்புகிறபடி வாழலாம்.
But when you have to share your small little house with many other brothers and sisters.
ஆனால் ஒரு சிறு வீட்டிலே இன்னும் பல தம்பி தங்கைகளோடு கூட சேர்ந்து வாழ வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது,
And you may like to eat a lot of food, but you have to share it with your brothers and sisters.
நீங்களே விசேஷித்த ஆகாரம் செய்யும் பொழுது எல்லாவற்றையும் நீங்களே சாப்பிட வேண்டும் போல் இருக்கும். ஆனால் என்ன செய்வது, தம்பிக்கோ தங்கையோ இருந்தால் கண்டிப்பாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
So you have to eat very little.
ஆகவே நீங்கள் குறைவாகத்தான் சாப்பிட முடியும்.
And when there are many children, the parents can't spend too much money on luxuries.
அநேக பிள்ளைகள் ஒரு குடும்பத்தில் இருக்கும் பொழுது சொகுசு காரியங்களுக்காக பெற்றோர்களால் அதிகமான பணத்தை செலவழி செய்ய முடியாது.
And so, God allowed Jesus to be born in such a home
ஆகவே தேவன் இயேசுவை இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறக்கும்படியாக தீர்மானித்து அனுமதித்தார்.
because he was preparing him for the most fantastic ministry that any man ever had.
எந்த ஒரு மனிதனுக்கும் இதுவரை இல்லாதிருந்த அற்புதமான ஒரு ஊழியத்திற்கென்று இயேசு கிறிஸ்துவை ஆயத்தம் பண்ணும்படியாக அப்படி தேவன் தீர்மானித்தார்.
So, if God has planned a ministry for you, he's going to take you through all types of difficult circumstances first.
உங்களுக்கென்று தேவன் ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறாரே என்று சொன்னால் அதற்கு முன்பதாக கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளாக உங்களை எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது.
And he'll see whether you accept those circumstances.
அவ்விதமான சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை அவர் பார்க்க போகிறார்.
You see it as the yoke of Jesus. That means Jesus also went through those circumstances and you learn from his example.
இயேசுனுடைய நுகம் என்று சொன்னால் அவரும் இவ்விதமான சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து சென்று அவர் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார்.
You know how a yoke is, two bullocks plowing this field together.
நுகத்தடி என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டு காளை மாடுகள் தங்களுடைய கழுத்திலே சுமந்து வண்டியை இழுக்க பயன்படக்கூடிய அந்த தடிதான்.
So the Lord will never ask you to do something which he has not already done.
தேவன் ஏற்கனவே செய்யாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும்படியாய் அவர் எதிர்பார்க்கிறதில்லை.
That is a great encouragement to me,
இது எனக்கு பெரிய உற்சாகமாக இருக்கிறது.
that any temptation I face, he has already faced it.
நான் சந்திக்கிற எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் ஏற்கனவே அவர் சந்தித்திருக்கிறார்.
So whatever you may be facing in your home or from your parents or anywhere,
உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது பெற்றோரிடத்திலேயோ அல்லது வேறு எந்த இடத்திலேயோ நீங்கள் சந்திக்கிற எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி,
the comfort you can get is that Jesus already faced it.
இயேசு ஏற்கனவே அவ்விதமான சோதனைகளை சந்தித்தார் என்பதிலிருந்து தான் உங்களுடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியும்.
So it's good for a young man to bear the yoke of Jesus,
இளம் பிராயத்திலே ஒரு வாலிபன் இயேசுனுடைய நுகத்தை சுமப்பது அவனுக்கு நல்லது.
and a young sister
வாலிப சகோதரியே,
to say, Lord, this difficult circumstance I'm going through is part of the yoke of Jesus.
ஆண்டவரே, இப்பொழுது நான் கடந்து செல்லுகிற இந்த கடினமான சூழ்நிலை இயேசுவினுடைய நுகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
And what is the meaning of that verse we read? Let him put his mouth in the dust.
தன்னுடைய வாயை தூளிலே நுழுந்துவானாக என்றால் அதனுடைய பொருள் என்ன?
That means Let him not complain about anything. When you put your mouth in the dust, you don't open and complain your mouth about anything.
வாயை மண்ணிலே போட்டு மூடிக்கொண்டால் நாம் வாயை திறந்து நாம் யாரிடத்திலேயும் போய் புகார் செய்ய முடியாது.
People do all types of things and behave in a bad way towards us. We can keep our mouth in the dust.
எனக்கு இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், பல விதமாய் கெட்ட விதத்திலே நடந்து கொண்டார்கள் என்றெல்லாம் பல குறைகள் இருக்கலாம்.
But if you keep your mouth in the dust, you don't complain. You say, okay, God
மண்ணிலே நம்முடைய வாயை வைத்துக் கொண்டால் நம்மாலே புகார் செய்ய முடியாது, குறை சொல்ல முடியாது.
has allowed that.
தேவன் அதை அனுமதித்திருக்கிறார்.
And it may look as if the others around you are having an easier time and you're having a very difficult time.
பார்ப்பதற்கு வேண்டுமானால் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு நல்ல ஜாலியாக இருக்கிறார்கள், எனக்குத்தான் கஷ்டமாக இருக்கிறது என்பது போல தோன்றலாம்.
And that is how God has arranged it for a Christian.
ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவன் இப்படித்தான் சூழ்நிலைகளை அனுமதித்திருக்கிறார்.
That those who go through a difficult time, they are the ones who become more spiritual.
கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து செல்லுகிறவர்கள் தான் அதிக ஆவிக்குரியவர்களாய் மாறுகிறார்கள்.
And those who go through a very easy time usually end up as very worldly and carnal.
ஆனால் கஷ்டங்களே இல்லாத சுமூகமான பாதைக்குள்ளாய் கடந்து செல்லுகிறவர்கள் அவர்கள் உலகத்தாராகவும் மாம்சிகமானவர்களுமாய்த்தான் முடிகிறார்கள்.
So, if you find in your life certain things that you're not very happy with,
ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமில்லாத ஒரு சில காரியங்கள் நடைபெறும் பொழுது
some of those things you can never change.
ஒரு சில காரியங்களை உங்களால் மாற்றவே முடியாது.
And the devil wants you to always be unhappy about it
அந்த குறிப்பிட்ட காரியத்தை குறித்து நீங்கள் எப்பொழுதுமே துக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றே பிசாசு விரும்புகிறான்.
so that he spoils your life.
அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அவன் வீணடித்து விடுகிறான்.
We have to accept whatever God has allowed in our life.
தேவன் என்ன காரியங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறாரோ அவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
That's the meaning of taking the yoke when we are young and keeping our mouth in the dust.
இளம் பிராயத்திலே நுகத்தை சுமப்பது, நம்முடைய வாயை தூளிலே அமிழ்த்துவது என்கிற வார்த்தைகளுடைய பொருள் இதுதான்.
You don't have to do it.
நீங்களாக அதை செய்ய தேவையில்லை.
You can shake off that yoke and say, I don't want any of this.
எனக்கு இந்த நுகம் வேண்டாம் என்று உதரை தள்ளிவிட்டு போய்விட முடியும்.
And you don't keep your mouth in the dust, but open it and complain and all that. You can do that if you want.
வாயை மண்ணிலே போய் நீங்கள் மூடிக்கொள்ளாமல் நீங்கள் வாயை திறந்து பலரிடத்திலே இவர்களை பற்றி இன்னாரை பற்றியெல்லாம் குறை சொல்லிக்கொண்டே இருக்க முடியும்.
But then God won't be able to fulfill the ministry He has for you.
அப்படியானால் தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஊழிய திட்டத்தை நிறைவேற்ற முடியாது.
And you may not realize it because you may still live a good life on earth.
ஆனாலும் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ முடியும். ஆகவே தேவன் அந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்பதை உங்களாலே உணர முடியாமலே போய்விட முடியும்.
But think one day when you stand before Jesus in heaven at the end of your life,
உங்களுடைய வாழ்க்கை முடிகிறது. நீங்கள் பரலோகத்திலே தேவனுக்கு முன்பாக அங்கே நிற்கிறதை எண்ணி பாருங்கள்.
and the Lord shows you the plan that He had made for your life.
உங்களுடைய வாழ்க்கைக்கென்று தேவன் வைத்திருந்த அந்த திட்டத்தை உங்களுக்கு காண்பிக்கிறார்.
Just think of it like this,
இப்படி நீங்கள் எண்ணி பாருங்களேன், கற்பனை செய்து பாருங்கள்.
that At the end of your life, you stand before Jesus
உங்களுடைய வாழ்க்கையின் முடிவுக்கு வந்துவிட்டீர்கள்.
and
இயேசுக்கு முன்பாக நிற்கிறீர்கள்.
He shows you a video of your life, how it would have been if you had taken His yoke and submitted right from your youth.
உங்களுடைய இளம் பிராயத்திலிருந்தே அவருடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கை எவ்விதமாய் மாறியிருக்கும் என்கிறதான ஒரு வீடியோ காட்சியை உங்களுக்கு காண்பிக்கிறார்.
And you see in that video what a useful life you could have had.
அந்த வீடியோ காட்சியை பார்க்கும் பொழுது, ஐயோ, எவ்வளவு பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்க முடியுமே என்று அங்கலாய்க்கிறீர்கள்.
How you could have you lived on earth and been a tremendous blessing to so many people.
அநேகருக்கு எவ்வளவு அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியவர்களாய் வாழ்ந்திருக்க முடியுமே என்று அங்கலாய்க்கிறீர்கள்.
But instead of that, you see how your own life was, grumbling, complaining about your circumstances
அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை குறித்தே குறை சொல்லிக் கொண்டு முறுமுறுத்து கொண்டே காலத்தை கழித்து விட்டீர்களே.
and not believing that God cares for you.
தேவன் உங்களுக்காக கரிசனைப்படுகிறவராய் இருக்கிறார் என்பதை நம்பாமல் போய்விட்டீர்களே.
And you watch the video of your real life
உங்களுடைய உண்மையான வாழ்க்கை அதை வீடியோ காட்சியாக பார்க்கிறீர்கள்.
and you will feel so sad in that day.
அந்த நாளிலே எவ்வளோ துக்கமாய் உணர்வீர்கள்.
You'll feel like saying, Lord, please give me one more chance to go and live on this earth so I can live properly.
ஆண்டவரே, ஒழுங்காய் வாழ்ந்து விடுவதற்கு மீண்டுமா எனக்கு ஒரு வாழ்க்கையை தரமாட்டீரோ என்று ஏங்குவீர்கள்.
Do you think God can send us back to the earth a second time?
மீண்டுமா இரண்டாவது முறை இந்த பூமிக்கு உங்களை அனுப்பி வாழ வைப்பார் என்று எண்ணுகிறீர்களா?
No.
இல்லை.
We have only one chance to live on this earth.
இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். வாழ்ப்பதற்கு ஒரே ஒரு தருணம் தான்.
And God has given us His word to show us the right way to live.
வாழ்வதற்கு சரியான வாழ்க்கை இதுதான் என்பதை காண்பிக்கும்படியாக தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
In the Old Testament, they only had the word.
பழைய ஏற்பாட்டிலே அவர்களுக்கு ஒரு வார்த்தை மாத்திரமே இருந்தது.
But now God has given us His word, and He's also given us an example in Jesus how He lived.
ஆனால் இந்த புதிய காலத்திலே நமக்கு வார்த்தையை கொடுத்தது மட்டுமல்ல, அதோடு கூட ஒரு மாதிரியையும், இயேசு எப்படி வாழ்ந்தார் என்கிற ஒரு மாதிரியையும் உதாரணத்தையும் கொடுத்திருக்கிறார்.
So you can't say, oh, I didn't know how I was supposed to live.
நான் எப்படி வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியாது என்று நாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது.
Well, look at Jesus. That's the way you're supposed to live.
இயேசுவை நோக்கி பாருங்கள், அப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும்.